நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக இன்று நமக்கு திருவுளம் பற்றுகிற காரியம், நான் உன்னை நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன். நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்பது ஒரு ஆழமான கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. தேவன் தம்முடைய நீதியுள்ள வலது கரத்தினால் தம்மை அண்டிக் கொள்ளுகிற, தமக்கென்று வாழுகிற, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய பிள்ளைகள் யாவரையும் அவர் ஆதரிக்கிறார். அப்படிப்பட்டவர்களை அவர் ஊக்கப்படுத்தி, ஒருபோதும் நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்குத்தத்தங்களை கொடுத்து, ஒரு வாக்குறுதியை கொடுத்து அவர் பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இந்த நீதியின் வலது கரம் என்பது தேவன் தம்முடைய நீதியினாலும் பலத்தினாலும் தம்மை பற்றி தம்மை அண்டிக் கொள்ளுகிற, தமக்கென்று ஜீவிக்கிற, அவருக்கென்று தங்களை போல பரிபூர்ணமாய் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை அவர் ஆதரிக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறது. தேவன் தம்முடைய நீதியை பயன்படுத்தி தம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் அவர் ஆதரிக்கிறவராய் காணப்படுகிறார். நாம் பார்க்கிறோம், அவர் தாங்குவார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதை தேவன் தம்முடைய பிள்ளைகளை அவர்களுக்கு வருகிறதான சகல விதமான சோதனைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அவருக்கு வருகிற பலவீனத்திலிருந்தும் கண்ணீரின் பாதையிலிருந்தும் சகலவற்றினின்றும் அவர் பாதுகாப்பார் என்பதை கர்த்தர் குறிப்பிடுகிறார். நான் உங்களை தாங்குவேன். உங்களுக்கு என்ன இக்கட்டு நேரிடுகிறதோ, உங்களுக்கு என்ன சோதனைகள் வருகிறதோ, சகலவற்றினின்றும் நான் உங்களை தாங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை அவர் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தி, அவருடைய வாழ்க்கையில உண்டாகிற சகல விதமான காரியங்கள் நின்றும், அவர்களுக்கு உண்டாகிற சகல விதமான பிரச்சனையிலிருந்து ஒரு நாளும் தோல்வியை அவர்கள் சந்திக்காதவர்களாக இருப்பதற்கு கர்த்தர் அவர் உதவி செய்து வழி வழி நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அதனால்தான் ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், ஆம், நான் உனக்கு உதவுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியாய் நியாயம் செய்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. அவரிடத்தில் ஒரு அநீதியும் இல்லை. அநீதியாய் அவர் யாரையும் நடத்துகிற தேவனும் அல்ல.
கர்த்தர் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத காணப்படுகிற நம் ஒவ்வொருவரையும் அவர் நம்மை மதித்து தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்து ஒவ்வொரு நாட்களும் தம்முடைய வலது கரத்தினால் நம்மை தாங்குகிறார். அநேக நேரங்களை நாம் தோற்று போய் துவண்டு போனவர்களாக விழுந்து விட்ட நேரங்களிலெல்லாம் அவருடைய வலது கரம் நம்மை தாங்கினது. அவருடைய வலது கரம் நம்மை தேற்றினது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வலது கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கும். நாம் எங்கெல்லாம் விழுகிறோமோ, நாம் எங்கெல்லாம் விழுந்து சோர்ந்து போய் தடுமாறி நிற்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் அவருடைய கரம் நம்மை நீட்டி நம்மை தொடும். அவருடைய இரண்டு கரங்களும் ஆணிப்பாய்ந்த கரங்கள் நம்மை தொட்டு எழுப்பும். என் மகனே, என் மகளே என்று சொல்லி அவருடைய கரம் என்று நம்மை நோக்கி அழைக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அவருடைய வலது கரம் இன்றும் நம்மை நோக்கி அன்போடு கூட அழைக்கிறது. அவரிடத்துல நம்மை அர்ப்பணிப்போம். எஸ்ராவின் மேல் இருந்த அவருடைய கரம் நாட்கள் நம்ம மே நம் ஒவ்வொருவர் மேலும் அந்த கரம் காணப்படுகிறது. அவருடைய கரம் நாம் என்ன காரியங்களை கேட்கிறோமோ அந்த அந்த காரியங்களை அவர் வாய்க்க செய்து கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அவருடைய அந்த நீதியின் வலது கரம் நம்ம நம் அனைவரோடும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நீதியின் பாதையிலே, செவ்வையான பாதையிலே, ஆசீர்வாதத்தின் பாதையிலே நிச்சயம் வழி நடத்தும். கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நம்மை தாங்குகிற கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், தேவன் உங்களை பலப்படுத்துவார். அவருடைய கரம் உங்களுக்கு உதவி செய்யும். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி நம்முடைய வார்த்தையை தந்து ஒவ்வொரு நாட்களும் அப்பா உம்முடைய கரத்தினால் இம்மட்டும் நீர் எங்களை தாங்கி வழி நடத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனியுள்ள நாட்களும் நீர் தாங்குகிற தகப்பனாக ஒவ்வொருத்தரும் கூடவே இருந்து கர்த்தர் வழி நடத்துவீராக. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி இது எங்களை பலப்படுத்துகிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. எல்லா கலக்கங்களும் மாறட்டும், பயங்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக, தப்புவிப்பீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பே. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.